ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பர்களே, எல்லா வல்ல பரம்பொருளின் அருளாலே நம்ம காத்து ரட்சித்து வரும் ராமநாத சுவாமி, ஏகாம்பரநாத சுவாமி திருவடி வேண்டி இந்த அன்னதானத்தை வழங்குறோம். இந்த அன்னதானத்திற்கு உதவிய கருணை உள்ளங்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லி இந்த உணவை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த உணவு நமக்கு கிடைக்க நமக்கு ஆதரவு கொடுத்து வரும் எல்லோருடைய குழந்தைகள், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பன.